விடிய அரசின் இரு வேறுபட்ட அறிவிப்புகளால் மத்திய அரசின் சலுகை பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் கைரேகை பதிவு கட்டாயமா இல்லையா என குழப்பத்தில் தவிக்கின்றனர். தமிழகத்தில் உள்ள 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 34,793 நியாய விலை கடைகள் மூலம் அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அந்தியோதயா அன்ன யோஜனா உள்ளிட்ட மத்திய அரசின் மானிய உதவியுடன் உணவுப் பொருட்கள் பெறும் குடும்ப அட்டைதாரர்கள் ரேஷன் கடைகளில் கைவிரல் ரேகையை பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு சமீபத்தில் உத்தரவிட்டது. இதற்கு பொதுமக்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு கிளம்பியது. அதனால் கைரேகை பதிவு செய்வதற்கு குடும்ப அட்டைதாரர்களை கடை ஊழியர்கள் கட்டாயப்படுத்தக்கூடாது என்றும், கைவிரல் ரேகை பதிவு வழங்காவிட்டாலும் பொருட்கள் வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசு கூறியது. ஆனால் வட்ட வழங்கல் அதிகாரிகள் அனைவரிடமும் 100% கைரேகை பெற வேண்டும் என வலியுறுத்துவதாக கூறப்படுகிறது. விடிய அரசின் இருவேறு அறிவிப்புகளுக்கிடையில் பொதுமக்கள் என்ன செய்வதென்று தெரியாமல் அவதிக்குள்ளாகியுள்ளனர்.